தேவாங்கு பாா்த்திருக்கிறீங்களா? தேவாங்கு இரவு நேரத்தில் கிழுவையல் வெளியே தவி திரிகிறவர் தான் தேவாங்கு. அண்டைக்கு ஒரு நாள் வந்தவர், என்னால் சரியாக பிடிக்கல போச்சு பாருங்க. இன்றைக்கு கம்பிட்டிருக்கிறார் என்னுடைய கமராக்குள்ள. இங்கே இருக்கிற நீங்களே கனவேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு என்ன இரவு நேரங்களில் வடிவாக பார்த்துக்கணுங்க. இவர் தான் தேவாங்கு. நீங்கள் இந்த தேவாங்க நேராக பார்க்காட்டிலே நீங்கள் உங்களை யாரும் தேவாங்கன்னு சொல்லி பேசியிருப்பீங்க. இவருக்கு வால் இல்லை பாருங்க. இவரை பற்றிய வேறு விவரங்கள் எனக்கு தெரியாது. இவர் தான் தேவாங்க. இவருக்கு வால் இல்லை. இவர் இந்த இரவு நேரங்களில் இந்த கிழுவ வழியே இருப்பார். கீ அண்டு ஒரு சத்தம் போடுவார். அப்படித்தான் அவர் கத்துறது. இன்றைக்கு ராஜ இந்திரனின் கமராக்கள் சிக்கி இருக்கிறார். அவர் எவ்வளோ ஒரு பெலமாக பிடிச்சி கொண்டு இருப்பார் ரெண்டாக்காண்டி தான் நான் அந்த தடியை ஆட்டுறேன். ஆனால் அவர் நல்ல பெலமாக தான் பிடிச்சி கொண்டிருப்பார். மங்கி மழைக்கால இருட்டண்டாலும் கொப்புளக்க பாயாதன்னு சொன்ன மாதிரி அவற்றை குடியும் தளன் பாதுறான். எப்படி உஜ்ஜாரமாக இருக்கிற அந்த பாருங்க கிடுவைக்கு மேலே. நன்றி, வணக்கம்.